பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். RTI ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸே ஆகக்கூடாது என்பதற்கு முன்னுதாரணமாக நிறைய சமூக ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள் நம்மளுக்கு மாதிரியாக இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வெறும் 38 ரூபா, இந்த 38 ரூபாயும் வந்து தவறான முறையில் ஒரு RTI ஆர்வலர்கிட்டேருந்து ஒரு பொது தகவலை வசூல் பண்ணிட்டார். வசூல் பண்ணால் போயிட்டு போதுன்னு விட்டு போயிடலாமா? முடியாது. அதை எப்படி கொண்டு வந்து வாங்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு RTI ஆர்வலர், தமிழ்நாடு RTI ஆர்வலருடைய இயக்கத்தை சார்ந்த அன்புக்குனிய தம்பி, திருச்சியை சேர்ந்த, திருச்சி லால்குடி பகுதியை சேர்ந்த திரு தட்சிணாமூர்த்தி வந்து இந்த வேலையை பார்த்துருக்கிறார். பொதுவாகவே நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த முடிவை கடைசி வரைக்கும் கொண்டு போய் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதில்ல. ஒரு டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டிசிஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதில்ல. ஒரு ஆக்கிரமிப்பை மீட்கணும் அப்படின்னு சொல்லி முத முத வந்து மனு பண்ணுவோம். அதை அடுத்த லெவலில் நம்ம எப்படி கொண்டு போகிறது, அடுத்து எங்கே மூவ் பண்ணுறதுன்னு அது தெரிஞ்சாலும் கூட ஒரு அஜாக்கிரதை அசால்ட்டில் தூக்கி குப்பையில் போட்டு போயிடுவோம். அதே போல் ஒரு மனு பண்ணுறோம், அந்த மனுவை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு நினச்சி எழுதுவோம். பட் அதில் வந்து பதில் கிடைக்கல அப்படிங்கிற போது அடுத்த அசால்ட் வந்துடும். அதை போய் நம்ம என்னத்தை போய் பண்ணிக்கிட்டதோட விட்டுறலாம் அப்படின்னு விட்டுறலாம். இப்படி RTI பதிவு பண்ண நிறைய உறவுகள், 100 RTI வந்து ஒரு அலுவலகத்துக்கு போகுது அப்படின்னா அதில் வந்து குறைஞ்சபட்சம் 10 பேர் கூட வந்து திரும்ப மேல்முறையீடு செய்கிறதில்ல. அதனால தான் இந்த RTIயோடைய வலிமை என்பது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே இருக்குது. தட்சிணா போன்ற ஆட்கள் இன்றைய காலகட்டத்துக்கு அவசர தேவை. ஒரு சின்ன நிகழ்வு தான் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அருமையாக சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நிகழ்வை வந்து எனக்கிட்ட ஃபோன் மூலம் தெரிவித்தார். அப்போ நான் சொன்னேன், இது சாதாரண விஷயம் இல்லை தட்சிணா, இதை கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருக்கும் இந்த விழிப்புணர்வை கடத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது, அதை நம்ம சேனலில் நிச்சயமாக நம்ம கடத்தலாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே, இப்போ அந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும் அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, சம்பவம் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம திருச்சி லால்குடி பகுதியை சேர்ந்த அன்புக்கினிய தம்பி தட்சிணா வந்து 2023 ஒரு RTI வருவாய் கோட்டை அலுவலகத்துக்கு பதிவு பண்ணுறார். வருவாய் கோட்டத்தில் இருக்கக்கூடிய நேர்முக உதவியாளர் பொதுத்தகவல் அலுவலகத்துக்கு RTI பதிவு பண்ணுறாரு. ஒரு கோப்பை பற்றி கேட்குறாரு. இந்த கோப்பை வந்து எனக்கு தகவல் வேணும்னு கேட்குறாரு. அந்த கோப்பு வந்து இருக்குது, பட் ஆனால் அது ஒரு 56 பக்கங்களை கொண்டதாக இருக்குது அப்படின்னு வருவாய் கோட்டை அலுவலர் பதில் தர்றாரு. 56 பக்கத்துக்கு நீங்கள் 112 ரூபா வந்து பே பண்ணிவிட்டு அந்த சலானை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு தரும் பட்சத்தில் நாங்கள் உங்களுக்கு வந்து அதை உங்களுக்கான அந்த 56 பக்கத்தை நாங்கள் அனுப்பி வச்சிரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தட்சிணாவும் 112 ரூபா பே பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அந்த பக்கத்தை கொடுங்கன்னு கேட்கும்போது 19 பக்கம் மிஸ் ஆயிடுச்சு. 19 பக்கம் தரலை. ஆனால் 19 பக்கத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 2 ரூபா மணி பார்த்தீங்கன்னா 38 ரூபா கூடுதலாக வசூல் பண்ணிட்டாங்க. 56 பக்கம்னு சொன்னதை 19 பக்கம் இல்லாமலே அனுப்பிட்டாங்க. அப்போ தட்சிணா என்ன பண்ணிக்கிறார் அப்படின்னா, மேல்முறையீடு போய் நம்ம தகவலை வாங்க தேவையில்லை, விட்டுறலாம்.
18(1) புகார் பதிவு போட்டார். தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 8(1) கீழே தகவல் ஆணையத்துக்கு பொது தகவல் அலுவலர் மேலே புகாரை பதிவு பண்ணுறார். பதிவு பண்ணி இந்த மாதிரி என்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்லிவிட்டு ஒரு 19 பக்கத்தை தராமலே 38 ரூபா என்கிட்ட கூடுதல் வசூல் பண்ணிட்டாங்க. ஆகவே அந்த பணத்தை வந்து எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆணையத்துக்கு போகிறார். போகும்போது இது 2023 நடந்த சம்பவம். பட் இப்போ 1.5 வருஷம் ஆச்சுல, கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த வழக்கு விசாரணை வர. நிறைய பேர் என்னென்னா, அம்மா வழக்கு விசாரணை வர்றதுக்கே எவ்வளோ நாள் ஆகுது, எதுக்கு போய் ஆணையெல்லாம் போயிட்டோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு சின்ன விஷயமா நமக்கு தெரிஞ்சாலும் ஆணையத்தில் புகார் பண்ணிட்டார். அது வழக்கு விசாரணை வருது. கடந்த 2ஆம் தேதி திரு தாமரைக்கண்ணன் ஆணையர் வந்து விசாரிக்கிறார். விசாரித்து பொதுத்தகவல் அலுவலர் தட்சிணா 2 பேரையும் வர வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரித்து ஒரு ஜட்மெண்ட் போடுறார். என்ன ஜட்மெண்ட் போடுறாருன்னா, என்ன பண்ணியோ தெரியாது, பொதுத்தகவல் அலுவலர் 38 ரூபா டிடி எடுத்து உடனே அவர் கொடுத்துரு தட்சிணாவுக்கு அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறார். 38 ரூபாய்க்கு டிடி எடுத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. அது சம்மந்தமாக வந்து வர்ற 29/12/2025 நீ வந்து நேரடியாக வந்து அந்த அறிக்கை சப்மிட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க தாமரைக்கண்ணன் அவர்கள். ஸோ இந்த ஆர்டரின் படி தட்சிணாவுக்கு 38 ரூபா வந்து பொதுத்தகவல் அலுவலர் கொடுத்தாச்சு டிடி எடுத்து. அந்த டிடி வேணால் டிஸ்பிளே பண்ணுறேன். இந்த 38 ரூபா டிடி எடுத்துகிட்டு நம்முடைய தட்சிணா வந்து நேரடியாக என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அங்கே போயிட்டார். எங்கே போயிட்டார் அப்படின்னா பேங்க்கு போயிட்டார். அங்கே போனால் எனப்பா 38 ரூபாயெல்லாம் கொண்டு வந்திருக்கியே அப்படின்னு சொன்னால், இது வந்து எவ்வளோ போராட்டத்தின் மத்தியில் நான் வாங்கினேன் தெரியுமா அப்படின்னு ஒரு கெத்தாக வந்து தட்சிணா பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வயசுக்குள்ளே இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஜில் வந்து தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் வந்து ரூல்ஸ் ரங்காச்சாரி அப்படின்னு ஒரு கதை போட்டாங்க, ஒரு ட்ராமா போட்டாங்க. அது 80 கிட்ஸாக இருக்கிற அத்தனை உறவுகளும் ஒரு வேளை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கதையோட ஸ்டோரி அப்போ பார்த்தது இன்றைக்கு வரைக்கும் எனக்கு மைண்டில் வந்து அப்படியே நிற்கிது. என்னென்னு கேட்டிங்கன்னா, 2 ரூபா, இந்த 2 ரூபாயை அலட்சியமாக அந்த ரூல்ஸ் ரங்காச்சாரி அவரை வந்து அலட்சியப்படுத்துவாங்க. அந்த 2 ரூபாய்க்காண்டி. அந்த 2 ரூபாயை வாங்குறதுக்கு அவர் எவ்வளோ பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை முன்னெடுப்பார். இந்த 2 ரூபாய் என்னோடது, இந்த 2 ரூபாயை நான் பெறாமல் விடமாட்டேன்னு சொல்லி சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கிற கதை அது. உண்மையிலே நான் ரொம்ப அந்த சின்ன பிள்ளையில பார்த்து எனக்கு முழுசாக கதை நினைவில்லை. ஆனால் 2 ரூபாய்க்காண்டி போராடின ரூல்ஸ் ரங்காச்சாரி அப்படிங்கிற கதை நினைவு மட்டும் எனக்கு இருக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் கூட கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி 2 ரூபாய் தானே அப்படின்னு விட்டுட்டு போகாமல் அன்னைக்கே அது எங்களுக்கு வந்து 80s காலத்தில் வந்து விதைச்சாங்க, இதெல்லாம் விடாதீங்கப்பா அப்படின்னு. தட்சிணாவும் வந்து இப்போ 90 கிட்ஸ் தான் அதனால் அதை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமாக வந்து தம்பி அதை வாங்கி பதிவு பண்ணியிருக்காரு. ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணால் அந்த வீடியோக்கள் ஆணையில் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணால் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதை பயன்படுத்தி யாராவது உங்களுக்கு கூடுதலாக கட்டணம் வசூல் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காப்பியை ஒரு பிரிண்ட் எடுத்து பொதுத்துறையில் அனுப்புங்க. உன்கிட்ட பணத்தை நான் வசூல் பண்ணி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் தாராளமாக சவால் விடலாம். ஸோ அற்புதமான ஒரு முன்னெடுப்பு திரு தட்சிணா அவர்கள். அதனால் நம்முடைய சேனல் சார்பாக தட்சிணாவுக்கு பாராட்டுகளையும், ஒரு முன்னெடுப்பை நீங்கள் முன்னெடுக்கிறீங்க, ஒரு மனு போடுறீங்க, இல்லை ஒரு ஆக்கிரமிப்பு அகற்ற போகிறீங்க, இல்லை சம்திங் ஏதோ ஒரு ஸ்கீமில் நம்ம வந்து போராடுறோம் அப்படின்னா எண்டு வரைக்கும் அதை எடுத்துகிட்டு போங்க. டைமிங் ஆனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் நம்ம கொள்கையை கடைசி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுங்க. அது தட்சிணா மாதிரி 38 ரூபா தானே போனால் போட்டுன்னு விடாமல் எடுத்துகிட்டு போகணும். எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு மனுஷன் இல்லையா தட்சிணா. தட்சிணா வாழ்த்துக்கள். நேர்லையும் ஃபோன்லேயும் சொல்லிட்டேன், வீடியோலையும் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்களும் வந்து நம்ம சேனல் பார்க்குற அத்தனை உறவுகளும் தட்சிணாவுக்கு ஒரு வாழ்த்தை போடுங்க. லால்குடி பகுதியில் திருச்சியில் இருக்கார் நம்ம தட்சிணா. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த 2025 ஆகஸ்ட் மாதம் நம்ம 10ஆம் தேதி மதுரை தமுக்கத்தில் மாநாடு நடத்தணும் இல்லையா, RTI மாநாடு. அதில் தட்சிணாவோட வேலை ரொம்ப சிறப்பான வேலை, ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி நம்ம ஒரு டீம் ஒர்க் பண்ணோம். அதில் ஒரு தட்சிணாவும் ஒரு ஆள். ஸோ அப்படி அற்புதமாக வேலை பார்த்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவு பண்ணுற நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் இது எதற்கான உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக, ஓகே, மற்றபடி வேறு ஒரு விஷயத்துக்காக இல்லை. நன்றி, வணக்கம்.